நீ என் மகனல்லவா, உன்னை அழைத்ததும் நான் அல்லவா? நீ என் மகனல்லவா, உன்னை அழைத்ததும் நான் அல்லவா? கலக்கம் வேண்டாம், கவலை வேண்டாம், காலம் முழுதும் உடனிருப்பேன். நீ என் மகனல்லவா?
பணியில் என் குடும்பத்தில் என்னை விட்டு பிரிந்து சென்ற எனது தந்தை, எனது தாத்தா, எனது ஆயா, இவர்கள்.
சஞ்சாய நகர் மண்ணின் மைந்தர் SUVAKIN அமலமரி தூதுவர் சபையில் குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு தாய் மண்ணில் தலைவராம் இயேசுவுக்கு நன்றி பணி செலுத்தும் உன்னத நாள். இந்நன்னாளில் புதிய குருவை வாழ்த்துவோம், பணி சிறக்க ஜெபிப்போம். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியமாக திகழும் தஞ்சையிலே, தன்னிலும் தென்னிலும் செந்நெல்லும் வளம் கொழிக்கும் சஞ்சாலி நகரிலே, அன்பையும் பாசத்தையும் பணியாய் பொழியும் மக்களுக்கு 2011ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் நாளன்று அமலமரி தூதுவர் சபையில் கால் பதித்தார். தனது முதல் வார்த்தை பாட்டை 2000
4-11 முடிய. நீங்கள் யாவரும் உங்களை சார்ந்தவற்றில் அல்ல, பிறரை சார்ந்தவற்றிலேயே அக்கறை கொள்ள வேண்டும். கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையே உங்களிலும் இருக்கட்டும். கடவுள் வடிவில் விளங்கிய இவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை பழிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதற்காக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று.
அரண்மனைகள் இருக்கக்கூடிய இடத்தில் நமக்கு கேள்விகள் வரலாம். எப்படி ஏழைகள், பசியால் வாடக்கூடியவர்கள், ஏன் எதுவுமே வாழ்க்கை என்னவென்று அறியாத மக்கள் இருக்க முடியும்? அரசன் இருந்தால் ஏழைகள் அங்கும் இருப்பார்கள் என்பதை அறிந்தவர்களாக, ஏழைகள் தெருவோரங்களில் பசியால் வாடிக்கொண்டு நோயாளிகள், ஆதரவற்றவர்கள் என்று வாழ்வை இழந்து தவிக்கக்கூடிய இந்த மக்களுக்கு யார் உதவுவார் என்று தனக்குள்ளே ஒவ்வொரு நாளும் ரயிலில் பயணம் செய்யக்கூடிய அந்த பெண்மணி சிந்தித்து தியானித்துக் கொண்டிருக்கிறாள். தனக்கு கொடுக்கப்பட்ட பணி அல்பேனியா நாட்டிலிருந்து மறை வேத போதக பணி செய்ய வேண்டும் என்று, அதுவும் ஆசிரிய பணிக்கென்று தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய அழைப்பிற்குள்ளும் ஒரு அழைப்பு இருக்கிறது. இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும், எந்த வழிகளில் செய்ய வேண்டும், பணிவாய் செய்ய வேண்டும், முன்வந்து செய்ய வேண்டும், ஆர்வத்தோடு செய்ய வேண்டும் என்ற ஆற்றல், வல்லமை, வலிமை இந்த பெண்ணுக்கு நம்மிடையே வாழ்ந்து, நம்மோடு வாழ்ந்து, வாழும் புனிதையாக வாழ்ந்த புனித அன்னை தெரசாள் தனக்குள்ளே நினைக்கிறாள், இந்த மக்களுக்கும் ஏதாவது செய்ய வேண்டும். தன்னுடைய ஆசிரிய பணியை விட்டுவிட்டு இந்த பணியை தாண்டி இந்த மக்களுக்கு சேரிகளில், குப்பை கூடங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம், தொழுநோயாளியாக இருந்தாலும் சரி, HIV பிடித்த மக்களாக இருந்தாலும் சரி, பசியால் வாடக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று தனக்குள்ளே அழைப்பிற்குள்ளே ஒரு அழைப்பை பெற்ற அந்த புனிதை முன்வருகிறாள். பிறருக்கு பணி செய்ய வேண்டும், அந்த பணியை பணிவாய் செய்ய வேண்டும். கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, மனிதர்கள் கடுங்குளிரில் வாடினாலும், சுட்டெரிக்கும் வெயிலில் காய்ந்தாலும், மழையில் மடிந்தாலும், புயல் காற்றினால் அலைக்கழிக்கப்பட்டாலும், என்ன நேர்ந்தாலும், எது நடந்தாலும் கவலைப்படாமல் நான் நாட்டுக்காக, நாட்டின் எல்லைக்கோட்டிலிருந்து என் நாட்டை காப்பாற்றுவேன் என்று இருக்கக்கூடிய மனிதர்கள் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சிறு உதவி செய்தால் கூட எனக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும் என்று இருக்கக்கூடிய மனிதர்களும் இருக்கிறார்கள். 10 பேருக்கு உதவி செய்துவிட்டு 10,000 முறை சொல்லி காட்டக்கூடிய மக்களும் இருக்கக்கூடிய இந்த சூழலில் நான் என் கடமையை செய்வேன், அதை பணிவாய் செய்வேன் என்று சொல்லக்கூடிய அருட்பணியாளர் SUVAKIN REGAN MMI அவர்களை பார்ப்பதில், அவரோடு வாழ்ந்ததில், அவரிடம் பெற்ற அனுபவங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது அவரை பார்த்து வியக்கக்கூடிய மனிதர்களில் நானும் ஒருவனாக இங்கு இருக்கிறேன். கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, நம்மையே சற்று ஆழமாக சிந்தித்து பார்க்கின்ற பொழுது மனிதர்கள் எல்லாம் ஆணவத்தோடும் அகங்காரத்தோடும் எனக்கு என்ன கிடைக்கும் என்று ஆதாயம் தேடிக்கொள்ளக்கூடிய இந்த சூழலில் பரவாயில்லை, அன்னை தெரசாள் செய்த பணியை, புனித பவுலடியார் செய்த பணியை, புனிதர்கள் செய்த பணியை, அக்காலத்தில் மறைவேத போதகர்கள் நம்முடைய இந்த நாட்டிற்கு வந்து செய்த எல்லா பணிகளையும் ஒருங்கே கொண்டு என்னாலும் பணிவாய் பணிவிடை செய்ய முடியும் என்று வந்திருக்கக்கூடிய அருட்பணியாளர் புதிய குருவை நாம் பார்த்து பாராட்டுகின்றோம். அன்புக்குரியவர்களே, ஏன் இவர் பணிவாய் பணிபுரிய வேண்டும்?
எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். சமூக அக்கறை கொண்டு, சமூக நலனில் ஆர்வம் கொண்டு உதவி செய்யக்கூடிய எத்தனையோ மனிதர்கள் இருக்கின்ற பொழுது இவர் பணிவாய் பணிபுரிய வேண்டும் என்ற எண்ணம் எப்படி வந்தது என்றால், நிச்சயமாக இவர் தன்னுடைய பெற்றோரிடமிருந்து, தன்னுடைய தாயிடமிருந்து, தன்னுடைய உறவுகளிடமிருந்து, ஏன் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருவரிடமிருந்தும் இவர் கற்றுக்கொண்டிருப்பார். இவர் பணிவாய் பணிபுரியக்கூடிய நல்ல ஒரு அருட்பணியாளராக எப்பொழுது இந்த விருது வாக்கை எடுத்தாரோ என்பதில் அல்ல, மாறாக இவர் நிச்சயமாக குருமடத்தில் குரு மாணவராக இருக்கின்ற பொழுதே இந்த பணிவை, பணி செய்யக்கூடிய திறமையை, ஆற்றலை நான் கண்டிருக்கிறேன். குரு மாணவராக இருக்கின்ற பொழுது எந்த ஒரு பணி இவருக்கு கொடுத்தாலும் அதை திறம்பட செய்யக்கூடிய ஒரு நல்ல குருமானவராக நான் பார்த்திருக்கிறேன். ஏன் இவர் ஆதாயம் தேட மாட்டாரா, இவருக்கு இதிலிருந்து என்ன கிடைக்கும் என்று பலர் நினைத்திருக்கலாம். ஆனால் இவர் நிச்சயம் நினைக்க மாட்டார். இனிமேல் அப்படிப்பட்ட எண்ணமும் இவருக்கு வராது. ஆரவாரம், ஆடம்பரம் விரும்புவதை நான் இவரிடம் நிச்சயமாக காணவில்லை. திருத்தொண்டராக தர்மபுரியில் இருக்கக்கூடிய அச்சீவர்ஸ் அகாடமி என்ற மெட்ரிக் மேல்நிலை பள்ளியிலே பணிபுரிகின்ற பொழுது திருத்தொண்டராக எப்படி ஒரு திருத்தொண்டர் இருக்க வேண்டும், பணியை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை யாரும் இவருக்கு கற்றுக் கொடுக்கவில்லை. பல நேரங்களில் நாங்கள் இரண்டு பேரும் தான் அந்த வாடகை வீட்டில் தங்கி பள்ளிக்கூடத்தில் பணி செய்துவிட்டு மாலையில் ஏறக்குறைய 6:30 மணி 7 மணிக்கெல்லாம் வீட்டிற்கு வருகின்ற பொழுது சமைக்க வேண்டுமே, எங்களோடு தாய் வர முடியுமா, தந்தை வர முடியுமா, அல்லது பணியாளர்கள் வர முடியுமா? இல்லை. சபை கொடுத்த அந்த வாக்கின்படி இவர் சமைக்க செல்வார். சமைக்கின்ற பொழுது சலித்துக் கொள்ள மாட்டார். இவர் சமைக்கின்ற பொழுது உதவி செய்வதற்கு ஃபாதர் வரவில்லையே என்றும் எதிர்பார்க்க மாட்டார். பல நேரங்களில் அவர் நினைத்துக் கொள்வதுண்டு, ஃபாதருக்கு ஏதோ வேலை இருக்கிறது என்று சலித்துக் கொள்ளாமல் என்னுடைய முழுமையான கடமை பணி செய்வதே என்பதை அப்படின்னா நீ நினைக்க கூடாது ஃபாதர் இவரை நல்ல கொடுமைப்படுத்திருக்கிறாரோ என்று. இல்லை, அவர் செய்வார், அவருக்கு உதவியாக நானும் செய்வேன். அன்புக்குரியவர்களே, நன்றாக சமைக்கக்கூடியவர் ஒரு மறைவேத போதக பணியாளருக்கு தேவையான ஒரு நற்குணம் என்ன என்று கேட்டால் சமைக்க தெரிய வேண்டும்.
வண்டி ஓட்ட தெரிய வேண்டும். யாரும் செல்லாத இடங்களுக்கு இவர் செல்வார். ஒரு அழைப்பு கொடுத்தாலே போதும், இந்த பணியை செய்ய வேண்டும். செய்து முடிக்கின்ற வரை அவர் மனம் கோணாமல், மனம் தளராமல், தனக்கு தன்னுடைய நிறுவனர்களால் கொடுக்கப்பட்ட பணியை நான் செய்து முடிக்கும் வரை இவர் எந்த ஒரு சலசலப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய பணி செய்யக்கூடிய அன்பு திருத்தொண்டராக இன்று புதிய அருட்பணியாளராக பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அவரை, அவருடைய தாயை பார்த்து நான் வியக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, தன்னுடைய மகனை தாரை வார்த்து என்னுடைய மகன் எனக்கென்று வேண்டாம், இந்த உலகம் வாழ்வை பெற வேண்டும், அந்த வாழ்வை முழுமையாக பெற வேண்டும் என்று இயேசுபிரான் எவ்வாறு யோவான் நற்செய்தியாளர் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சொன்னதைப் போல இவர் பிறர் வாழ்வதற்காக தன்னையே முழுமையாக ஒப்பு கொடுத்து பணி செய்யக்கூடிய அந்த ஆற்றலை, பணிவாய் செய்யக்கூடிய ஆற்றலை இவர் பெறுகின்றார். ஆண்டவரும் போதகருமான நான் உங்களுடைய பாதங்களை கழுவுகிறேன் என்றால் இவர் செய்ய மாட்டாரா? நிச்சயம் செய்வார். கயவர்களால் இவர் காட்டிக் கொடுக்கப்படக்கூடிய நேரத்திலும் கூட தன்னுடைய மண்ணுலக வாழ்வு முடிந்துவிடப் போகிறது என்ற சூழல் ஏற்படுகின்ற பொழுதும் கூட பணியை திறம்பட செய்த நம் இயேசு பெருமானின் அந்த விழுமியங்களை தன்னகத்தே கொண்ட அருட்பணியாளர் SUVAKIN REGAN நிச்சயமாக சலித்து போக மாட்டார். எந்த நேரத்திலும் இவர் ஆதாயம் தேட மாட்டார் என்பதை தெள்ளத் தெளிவாக நாம் புரிந்து கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, இவர் கடமையை செய்யாமலும் தூங்க மாட்டார். எனவேதான் நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சண்டை சச்சரவு செய்ய மாட்டார். நீங்கள் என்னை அடிக்கலாம், துன்புறுத்தலாம், அவமானமான வார்த்தைகளால் நீங்கள் பேசலாம், ஏளனமான வார்த்தைகளால், பரிகாசமான வார்த்தைகளால் நீங்கள் அவதூறாக பேசலாம், கூக்குரலும் இடமாட்டார் என்பதை நற்செய்தி நமக்கு தெள்ளத் தெளிவாக கூறுகிறது. துன்புறும் ஊழியன் பணியாளனாக பணி செய்ய வேண்டும், அந்த பணியை திறம்பட செய்ய வேண்டும் என்ற ஆற்றலை பெற்ற நம்முடைய அருட்பணியாளர் நமக்கெல்லாம் நம்முடைய இந்த பங்கிற்கு பெருமை சேர்க்கக்கூடியவராக இருக்கின்றார். நாம் செய்யக்கூடியது என்ன? இவருக்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பல நேரங்களில் பற்பல வழிகளில் இவருக்கு துன்பங்கள் ஏற்படலாம். குருத்துவ பணியில், பணிக்குருத்துவத்தில் ஏற்படக்கூடிய அந்த துன்பங்களை எல்லாம் இவர் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளாமல், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவர் தன்னுடைய பணியை, இந்து மதத்தில் சொல்வார்கள் நிஷ்காம கர்மா, நான் பணி செய்கிறேன், எதையும் எதிர்பார்க்க மாட்டேன், Doing our actions without expecting any fruits of the action. எந்த நேரத்திலும் எதையும் எதிர்பார்க்காத பணியை செய்யக்கூடிய அருட்பணியாளரை நாங்கள் கொண்டு இவர் இந்த பணியை செய்வதால் எங்களுடைய சபையும் இந்த பங்கு சமூகமும் பெருமை அடைகிறது. அன்புக்குரியவர்களே, செபதேவின் மக்கள் ஆண்டவரிடம் வந்து வலப்புறம் ஒரு அரியணையும் இடப்புறம் ஒரு அரியணையும் கேட்டார்கள். தாயும் கேட்டாள். ஆனால் இந்த தாய் நிச்சயமாக கேட்க மாட்டாள். பணிவாக இருக்கக்கூடிய இந்த தாயிடமிருந்து அந்த பணிவை இவர் கற்றுக்கொள்கிறார். அன்புக்குரியவர்களே, நாம் நம்மையே ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். ஒரு தலைவன் தொண்டனாக கூடிய இந்த வாழ்வை, ஒரு ஆண்டவன் அடிபணிந்து பிறருக்கு அர்ப்பணிக்கக்கூடிய வாழ்வை கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், ஒரு பரமன் பகலவன் பாமர மக்களை தேடி வரக்கூடிய இந்த சூழலில் அதே ஆளுமையை, விழுமியங்களை நம் அருட்பணியாளரும் இன்று பெற்றிருக்கிறார். எனவே பணிபுரியும், பணிவாய் பணிபுரியும் நம் தந்தை இன்று நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம், என்னுடைய விருப்பத்தின்படி அல்ல, என் தந்தை எனக்கு கொடுத்த அந்த திருவுளத்தின்படி நான் தொடர்ந்து பணியாற்றுவேன் என்று வருகின்றார். கடவுளின் தாயான மரியாள் தாழ்ந்து பணிந்து தன்னுடைய பணியை செய்தாள் என்று நற்செய்தி பல இடங்களில் நமக்கு கூறுகிறது. பணிந்து பணிவிடை செய்தால் ஆண்டவர் ஒரு நாள் நம்மை உயர்த்த மாட்டாரா? தாழ்ச்சியும் தலைமை பண்பும் நம்மை புது வாழ்வுக்கு இட்டுச் செல்லக்கூடிய நேரத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ் நமக்கு சொல்வார், பணிவும் பணியும் நமக்கு அமைதியை கொண்டு வரும். பணியும் செய்ய வேண்டும், அதே நேரத்தில் பணிவும் நமக்கு வேண்டும். எனவே குருத்துவம் என்பது அதிகாரம் அல்ல, அன்பு. குருத்துவம் என்பது கொடுங்கோலர்களின் ஆட்சி அல்ல, மக்களோடு பயணிப்பது. குருத்துவம் என்பது பணிவிடை புரிய அல்ல, பணியை நாம் ஏற்றுக்கொண்டு பிறருக்கு அந்த பணியை நிறைவாக கொடுப்பது. எல்லா பணியையும் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அல்ல. நீங்கள் எனக்கு பணி செய்தாலும் பணிவிடை செய்யாமல் போனாலும் நான் செய்வேன் தொடர்ந்து அந்த பணியை என்று நம்முடைய புதிய அருட்பணியாளர் இன்று வந்திருக்கிறார். எனவேதான் பணிவாய் இருந்தால்தான் பணி செய்ய முடியும் என்பதை நாம் கற்றுக்கொள்வோம். அன்புக்குரியவர்களே, 2 குறிப்பேடு 26ஆம் அதிகாரத்திலே யூதாவின் அரசன் உசியா தன்னுடைய 16வது வயதில் அரசனாக எருசலேமில் ஏறக்குறைய 52 வருடங்கள் ஆட்சி செய்கின்றான். கடவுளுக்கு பயந்தான், பணிவிடை செய்தான், வெற்றியும் பெற்றான், எல்லா மக்களையும் நன்முறையில் வழிநடத்தினான். ஆனால் இவனுக்குள்ளே ஒரு ஆணவம், ஒரு அகங்காரம், அதிகாரம் வருகிறது. எப்படிப்பட்ட அதிகாரம் என்றால், ஆரோனின் புதல்வர்கள் செய்யக்கூடிய அந்த தூபம் காட்டும் பணியை, ஆலயத்தில் செய்யக்கூடிய பணியை நான் ஏன் செய்யக்கூடாது என்று வருகிறான். மக்கள், தலைமை குருக்கள், அவனோடு இருந்த பணியாளர்கள் எல்லாம் சொன்னார்கள், வேண்டாம், இது குருவின் பணி, எனவே நீ போக வேண்டாம். போனான், பணியை செய்தான். என்ன நடந்தது? அவனுக்கு தொழுநோய் பீடித்தது, அவனுடைய ஆட்சி பறிக்கப்பட்டது. எனக்கு எல்லாம் தெரியும், நான் தான் என்ற அகங்காரத்தோடு இருக்கக்கூடிய மனிதர்களை தாண்டி நான் பணியை செய்வேன், அதை பணிவாக செய்வேன் என்று சொல்லக்கூடிய அருட்பணியாளர் நமக்கு கிடைத்திருப்பது அன்புக்குரியவர்களை மிகப்பெரிய பாக்கியம் என்று இன்றைய முன்னுரையில் நாம் வாசிக்க கேட்டோம். தாவீது அரசன் என்ன செய்தான்? அரசன் நான் தானே, எனக்கு எல்லாம் தெரியுமே என்று அவன் தன்னை ஒரு பெரிய மனிதனாக காட்டிக்கொள்ளவில்லை. உடன்படிக்கை பேழை வருகிறது, தன்னுடைய துணிகளை எல்லாம் தூக்கி எறிந்து கொண்டு அவன் நடனமாடி கொண்டு வருகிறான். ஆண்டவர் தான் எனக்கு எல்லாம் என்று வருகின்ற பொழுது அவருடைய மனைவி ஏளனமாக பேசினாள். நான் இதையும் செய்வேன், இதற்கு மேலாகவும் செய்வேன். தன்னை தாழ்த்தி கொண்ட தாவீதை ஆண்டவர் கைவிட்டு விடவில்லை. யோசுவா தன்னுடைய மக்களை எல்லாம் பார்த்து, யோசுவா 24ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, நானும் என் வீட்டாரும் உயிருள்ள கடவுளுக்கு ஊழியம் செய்வோம், நீங்கள் வர வேண்டும் என்றால் வாருங்கள், ஆனால் நான் எடுத்த பணியை நான் நிறுத்த மாட்டேன் என்று யோசுவா தன்னுடைய மக்களை பார்த்து அழைக்கிறார். பவுலடியார் திருத்தூதர் என்று எண்ணப்படக்கூடிய அளவிற்கு நான் தகுதி இல்லாதவன், எத்திக்கும் புறையினத்து மக்களுக்கு நற்செய்தி அறிவித்தவன் நிச்சயமாக தன்னையே ஒரு மிகப்பெரிய இடத்தில் இயேசுவுக்கு அடுத்தபடியாக பல நூல்களை அதிகாரங்களை எல்லாம் எழுதிவிட்டு, பல மடல்களை எல்லாம் எழுதிவிட்டு இவர் மார்தட்டி சொல்லியிருக்கலாம், நான் தான் நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் பறைசாற்றினேன் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் இவர் சொல்வார், நான் திருத்தூதர்களில் கடையேனாக, ஏன் உங்களில் கூட கடையேனாக இருக்கிறேன் என்று தன்னை தாழ்த்தி கொண்டு தொடர்ந்து பணி செய்த பவுலடியாரின் விழுமியத்தை பின்பற்றி சீடர்கள் எல்லாம் என்ன சொன்னார்கள்? நாங்கள் எங்கள் பணியை தான் செய்தோம், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள் என்று சொன்னார்கள். அதே போலத்தான் இயேசுவின் வழியை பின்பற்றி வந்த எல்லோரும் நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்களுடைய பணியை பணிவாய் செய்து கொண்டு வருகிறோம். இயேசுவும் நமக்கு சொல்லக்கூடிய பாடம், பணி செய்யுங்கள், அதை பணிந்து செய்யுங்கள். அன்புக்குரியவர்களே, 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, வலுவின்மையிலும் இகழ்ச்சியிலும் இடரிலும் இன்னலிலும் நெருக்கடியிலும் நாங்கள் இயேசுவுக்கே பணிபுரிவோம். நம் அருட்பணியாளர் நிச்சயமாக இயேசுவுக்கே பணிபுரிய வந்திருக்கிறார்.
எல்லோரும் பார்க்கிறீர்கள், இவர் பேப்பரை திருப்பிக் கொண்டே இருக்கிறார். முடிந்து விட்டதா? எப்பொழுது முடிப்பார்? முடிந்து விட்டது. இன்னும் பாதி பக்கம்தான் இருக்கிறது. அடுத்த பக்கத்தை நான் திருப்பவில்லை, அது பாக்கெட்டில் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, பணி செய்கின்ற பொழுது விடாமுயற்சி வேண்டும், ஆர்வமான உள்ளம் வேண்டும். அதைத்தான் ரோமையர் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். இவரிடம் நான் பார்த்தது, இவரிடம் விடாமுயற்சி இருந்தது. எந்த நேரத்திலும் குடும்பத்தில் கவலைகள் இருக்கிறது, நண்பர்கள் என்னோடு பேசவில்லை என்று முகம் கோணவில்லை. இவர் தன்னுடைய பணியை திறம்பட செய்து கொண்டேதான் இருந்தார் என்று நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். எங்களுடைய ஊரினுடைய தலைவர் வந்திருக்கிறார், ஆசிரியர்கள் வந்திருக்கிறார்கள், எங்களுடைய பள்ளியின் முதல்வர் வந்திருக்கிறார். இவர்கள் நிச்சயமாக சொல்வார்கள், அமைதியாக தன்னுடைய பணியை செய்த மிக பெரும் மாபெரும் பணியாளர் என்று சொல்வார்கள். எனவேதான் தர்மபுரியிலிருந்து நாங்கள் வருகின்ற பொழுது இவரை பற்றி நாங்கள் பேசிக்கொண்டே வந்தோம். எப்படி இவர் அமைதியாக பணிவாக ஒரு குருவானவர் என்று சொன்னவுடனே ஒரு ஆடம்பரம் வரும் இவருக்கு, ஆனால் வரவில்லை. தன்னையே முழுமையாக கடவுளுக்கென்று ஒப்பு கொடுத்ததால் என்னவோ இவர் பணிவாக பணி செய்ய முன் வந்திருக்கின்றார். இவர் செய்யக்கூடிய பணி என்ன? இவர் போதிப்பார், வழிநடத்துவார், ஜெபிப்பார், மக்களுக்காக தன்னுடைய நேரத்தை ஒப்பு கொடுப்பார். இவர் அமைதியாக பணியாற்றுகின்ற பொழுது விடுதலை பயணம் 23ஆம் அதிகாரம் 25 முதல் 28 வரை உள்ள இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லும், ஆண்டவருக்கு யார் யாரெல்லாம் பணி செய்கின்றார்களோ அவர்களுக்கு உண்ண உணவு கிடைக்கும், குடிக்க நீர் கிடைக்கும், நோயில்லாமல் வாழ்வார்கள், வாழ்நாட்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும், பகைவர்கள் இவரை விட்டு ஓடி போவார்கள். எனவே அன்பார்ந்தவர்களே, கடவுள் தன்மையில் விளங்கிய அவர் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை பூண்டு மனிதருக்கு ஒப்பான சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தன்னையே நமக்கென்று ஒப்புக் கொடுத்த இயேசுவை போல இவர் தன்னை இழக்க முன் வருகிறார். இவர் தனக்கென்று வாழ வரவில்லை, பிறருக்காக தன்னலம் துறந்து தன்னை மறுத்து தன்னை மறந்து பொது நலத்திற்காக வாழக்கூடிய இந்த அருட்பணியாளர் நிச்சயமாக கடவுளின் ஆசீர்வாதங்களை நம் ஒவ்வொருவருக்கும் நிறைவாக பெற்றுத் தருவார். அன்புக்குரியவர்களே, பணிவாய் பணிபுரிய என்ற விருது வாக்கோடு பணி செய்ய முன்வரும் புதிய குருவை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும். உம்முடைய உள்ளத்தை ஊக்கப்படுத்தி நல்லதை சொல்லவும் செய்யவும் உறுதிப்படுத்தி இறைவன் உங்களுக்கு நிறைவான ஆசீரை கொடுக்க வேண்டும் என்றும், கடவுளின் வல்லமை கரத்தின் கீழ் தாழ்த்தி கொள்ளும் உங்களை இறைவனுடைய ஆசீர் நிறைவாக நிரப்புவதாக என்று சொல்லி நாமும் தொடர்ந்து ஜெபிப்போம். பணிவாய் பணிபுரிய முற்படுவோம்.
எம் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், இருபால் துறவியர்கள் அனைவரும் இறை அனுபவத்தால் நிரப்பிட வேண்டியும், தங்கள் பணி வாழ்வில் வரும் சவால்களை அவர்கள் துணிவோடு எதிர்கொள்ள ஆற்றல் தர வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
புதிய அருட்பணியாளர் SUVAKIN REGAN அவர்களுக்காக
அர்ப்பணித்துள்ள புதிய அருள்பணியாளரின் பெற்றோர், உடன் பிறந்தோர் மற்றும் உறவினர்கள்,
மண்ணின் மைந்தர்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதியும்.
நாங்கள் அனைவரும் உம்முடைய திருமகனின் அன்பு கட்டளைப்படி எங்களிடம் உள்ள வேறு
அன்புறவுகளை வளர்த்தெடுக்க உம்மை போற்றுகிறோம்.
ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்தருள இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காக பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள்.
அழுகைக்கு பதிலாய் அரவணைக்க, நலிவுற்ற நெஞ்சத்திற்கு உறுதியூட்ட, மேடு பள்ளங்களை சமன் செய்ய, மேடு பள்ளங்களை சமன் செய்ய, ஏற்ற தாழ்வுகளை வேறகற்ற உன்னை தேர்ந்துள்ளீ.